Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று 6 ஆகஸ்ட் மாதம் 2025. நம்பிக்கை உள்ள மனுஷனுக்கு எப்போயுமே ரோஜா தாங்க கண்ணில் படும், அதில் இருக்க முட்கள் கண்ணிலே படாது. இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 9,380 ரூபாய். 22 கேரட் ஒரு சவரன் 75,040 ரூபாய். நேற்று காலையில் ஒரு கிராம் தங்கம் 9,370 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 10 ரூபாய் உயர்ந்துள்ளது. அதாவது ஒரு சவரன் ஒன்றிற்கு 80 ரூபாய் உயர்ந்துள்ளது. 24 கேரட் ஒரு கிராம் 10,370 ரூபாய். 10 கிராம் தங்கம் 1,03,700 ரூபாய். வெள்ளி ஒரு கிராம் 126 ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி 1,26,000 ரூபாய். வெள்ளியின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் ஒரே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை வெள்ளி விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 1 ரூபாய் உயர்ந்துள்ளது. ஒரு கிலோ ஒன்றிற்கு 1000 ரூபாய் உயர்ந்துள்ளது. நன்றி, வாழ்க வளமுடன்.